ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, கேள்விகள் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. நமக்காக மனிதராய் பிறந்த நம் ஆண்டவர் பல கேள்விகளை மக்களிடம் கேட்டார். அவரிடமும் பல்வேறு மக்கள் கேள்விகளை எழுப்பினார்கள். 94 கேள்விகள் நம் ஆண்டவரிடம் எழுப்பப்பட்டன. மக்கள் கூட்டம், சீடர்கள் ஆண்டவரிடம் கேட்ட கேள்விகள் நியாயமான கேள்விகள், அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எழுப்பப்பட்ட கேள்விகள். ஆனால் 50 முறைக்கு மேல் அவரை எதிர்த்தவர்கள், மக்கள் தலைவர்கள் அவரை கேள்வி கேட்டார்கள். வெறுப்பை உமிழ்கின்ற, கோபத்தை காட்டுகின்ற, அவரை சிக்க வைக்க நினைக்கின்ற பல்வேறு கேள்விகளை ஆண்டவர் சந்திக்க நேர்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு கேள்விதான் இன்றைக்கு சதுசேயர்கள் ஆண்டவரிடம் கேட்கின்ற கேள்வி. இந்த சதுசேயர்கள் உயிர்த்தெழுதலை நம்பவில்லை, வானதூதர்களை நம்பவில்லை. அரசியல் நோக்கங்களுக்காக ரோமை அரசாங்கத்தோடும் ஏரோதியர்களோடும் ஒத்துழைத்து அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டவர்கள் அவர்கள். விவிலியத்தின் முதல் 5 நூல்களை மட்டுமே ஏற்றுக்கொண்டவர்கள். அதன் அடிப்படையில் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதித்த அவர்கள் ஆண்டவருடைய நம்பிக்கையை கேலி செய்ய இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். இணைச்சட்ட நூல் 25ஆம் அதிகாரத்தின்படி ஒருவர் பிள்ளையின்றி இறந்தால் அவருடைய மனைவியை திருமணம் செய்து கொண்டு அவருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு சகோதரரை சார்ந்தது. ஒரு வீட்டிலே 7 சகோதரர்கள் இருந்தார்களாம். அந்த பெண் ஒருவர் பின் ஒருவராக 7 பேரையும் மணந்து கொண்டாராம். சதுசேயர்கள் கேட்கின்ற கேள்வி, உயிர்த்தெழும்போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவியாக இருப்பார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்கின்றார்கள். ஆண்டவரை சிக்க வைக்க முடியுமா? அவர்களுடைய நோக்கத்தை அறிந்த ஆண்டவர் அவர்களுக்கு சரியான பதில் கொடுக்கின்றார். நீங்கள் தவறான கருத்தை கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு மறைநூலும் தெரியாது, கடவுளுடைய வல்லமையும் தெரியாது. பிரியமானவர்களே, தவறான கருத்து நாம் கொண்டிருப்பதற்கு காரணம், தவறான வாழ்க்கை முறையை நாம் பின்பற்றுவதற்கு காரணம் இதுதான். மறைநூல் நமக்கு தெரிவதில்லை, ஆண்டவருடைய வல்லமையும் நமக்கு தெரிவதில்லை. உயிர்த்தெழும்போது யாரும் திருமணம் செய்து கொள்வதில்லை, அவர்கள் விண்ணக தூதரை போலிருப்பார்கள். அந்த சதுசேயர்கள் நம்பிய விடுதலை பயண நூலிலிருந்தே ஆண்டவர் அவர்களுக்கு உணர்த்துகின்றார். அபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்று கடவுள் மோசேயிடம் சொன்னாரே, அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். நீங்கள் தவறான கருத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர்களிடம் உரைத்தார். அதே ஐநூலிலிருந்தே இன்னும் பல நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கின்றோமே. ஒன்றுமில்லாமையிலிருந்து உலகை படைத்தாரே கடவுள். தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோமே. ஏனோக்கு கடவுளோடு நடந்தார், ஆண்டவர் அவரை எடுத்துக்கொண்டார் என்று வாசிக்கின்றோமே. அபிரகாம் தன் மகன் ஈசாக்கை பலியிட மொரியா மலைக்கு இட்டுச் சென்றாரே, மீண்டும் திரும்பி வந்தாரே. எகிப்திலிருந்து அந்த மக்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரே, சாவிலிருந்து மீட்டாரே, செங்கடலை கடக்கச் செய்தாரே, மன்னாவை பொழிந்தாரே, பாறையிலிருந்து நீரை தந்தாரே. மீண்டும் மீண்டும் இறந்து அவர்களுக்கு ஆண்டவர் உயிரளிக்கவில்லையா? கடவுளுடைய வல்லமையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை தெரிந்தால் அத்தனையும் நலமாகும் என்று ஆண்டவர் அவர்களுக்கு அறிவுறுத்துகின்றார். மறைநூலை அறிந்தவர்தான், ஆண்டவரின் வல்லமையை உணர்ந்தவர்தான் பவுலடியார். தன்னுடைய ஆன்மீக பிள்ளை திமோத்தேயுவுக்கு அந்த கடவுளின் வல்லமையை எடுத்துரைக்கின்றார். அவரை பாராட்டுகின்றார், உற்சாகப்படுத்துகின்றார். எல்லாம் வல்லவருக்கு உனக்காக நான் நன்றி கூறுகிறேன், உனக்காக நான் ஜெபிக்கிறேன், உன்னை காண ஏக்கத்தோடு இருக்கிறேன், வெளிவேடமற்ற உன் நம்பிக்கையை கண்டு நான் பெருமைப்படுகிறேன். உன் பாட்டி லோயி, உன் தாய் யூனிக்கி, இவர்களிடமிருந்து நீ நம்பிக்கையை பெற்றுக்கொண்டாயே, அவர்களும் எல்லாம் வல்லவரில் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள், உனக்கு நல்ல நம்பிக்கையை தந்தார்கள் எனும் விதத்திலே அவர் அவரை புகழ்கின்றார். அவருடைய வார்த்தையை பற்றி கொண்டு வல்லமையுள்ள அவரை இறுக்கமாக பிடித்து கொண்டு அவருக்கு சாட்சி சொல்ல எந்த நேரத்திலும் வெட்கப்படக்கூடாது என்று அறிவுறுத்துகின்றார் பவுல். தூய்மையான மனச்சான்றோடு ஆண்டவருக்கு சாட்சி பகர்ந்த முன்னோரை நான் பின்பற்றுகிறேன், நீயும் என்னை பின்பற்று. நீ செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். கடவுளின் அருட்கொடையினை நான் கைகளை விரித்து ஜெபித்த போது பெற்றுக்கொண்டாயே, அந்த அருட்கொடையினை தூண்டி எழுப்பு. நீ திருமுழுக்கு பெற்றபோது, புனிதமிகு நற்கருணையை முதல் முதலாக பெற்றபோது, உறுதி பூசுதல் பெற்றபோது, நீ வார்த்தைப்பாடு கொடுத்தபோது, திருப்பணியில் அமர்த்தப்பட்ட போது அருள் கொடை உன்னில் பொங்கி பெருகியதே, அந்த அருள் கொடையினை மீண்டும் தூண்டி எழுப்பு என்று ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆண்டவர் நமக்கு கொடுத்தது என்ன? கோழை உள்ளமல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
ஆண்டவரில் நம்பிக்கை கொள்கிறவர்கள், அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் துன்பங்களை ஏற்றுக்கொள்ள தயங்கக்கூடாது என்கிறார். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 17வது திருவசனத்திலே வாசிக்கிறோமே, இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளை என் உடலில் நான் தாங்கிச் செல்லுகிறேன் என்று. அதே போல ஆண்டவருக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்ள தயங்கக்கூடாது என்கிறார். உன்னுடைய அழைப்பை நினைத்துப்பார். அத்தகைய வாழ்வை ஆண்டவர் உன்னிடம் எதிர்பார்க்கிறார் என்பதை நினைத்துப்பார். உன்னுடைய கடமையை மறந்து விடாதே. ஏனென்றால் நான் யாரை நம்பியிருக்கிறேன் என்று எனக்கு தெரியும். அதே போல அதே ஆண்டவரை நம்பி வல்லவரும் நல்லவருமான அவரை பற்றி கொண்டிருந்தால் எல்லாம் நலமாகும் என்று எடுத்துரைக்கின்றார். பிரியமானவர்களே, அந்த சதுசேயர்களைப் போல கேலிக்காக ஆண்டவரிடம் வர வேண்டாம். ஆண்டவரை சிக்க வைக்க முடியாது. ஆறுதல் தேடி அறிவுரை வேண்டி அவரை நாடி வருவோம். பவுலடியாரை உற்று பார்ப்போம். திமோத்தேயுவுக்கு அவர் கூறிய அறிவுரைகளை மனத்தில் கொண்டு ஆண்டவருக்கு தயங்காமல் சாட்சி சொல்ல முயற்சி எடுப்போம். ஆண்டவருக்காக தயங்காமல் சாட்சிய வாழ்வு வாழ ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுப்போம். நாம் நம்பியிருக்கிற தெய்வம் நம்மை கைவிட்டு விட மாட்டார். துன்பங்கள் நம்மை சூழ்ந்தாலும் மனம் தளராது துணிந்து செல்வோம். ஆமேன்.